வானத்தின் மீது மயிலாட கண்டேன், வானத்தின் மீது மயிலாட கண்டேன், வானத்தின் மீது மயிலாட கண்டேன். வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயிலா சுதடி அக்கச்சி, மயில் குயிலா சுதடி அக்கச்சி. வானத்தின் மீது மயிலாட கண்டே, மயில் குயிலா சுதடி. துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும், துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேனடி அக்கச்சி, வள்ளலை கண்டனடி அக்கச்சி. வானத்தின் மீது மயிலாட கண்டே, மயில் குயிலா சுதடி அக்கச்சி, மயில் குயிலா சுதடி. ஜாதி சமய ஜாதி சமய சழக்கை விட்டே, ஜாதி சமய சழக்கை விட்டே, ஜாதி சமய தழக்கை விட்டே அருள் ஜோதியை கண்டேனடி அக்கச்சி ஜோதியை கண்டேனடி அக்கச்சி அருள் ஜோதியை கண்டேனடி அக்கச்சி ஜோதியை கண்டேனடி. பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும், பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும், பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் ஐயரை கண்டேனடி அக்கச்சி ஐயரை கண்டேனடி அக்கச்சி வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயிலா சுதடே அக்கச்சி மயில் குயிலா.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி மயில் குயிலாச்சுதடி. இந்த திருவருட்பா பாடலுக்கு நமது தயாநிதி சுவாமி சரவணானந்தா அவர்களுடைய உரையை பார்ப்போம். விளக்கம். அக்கச்சி என்ற சொல் அக்கை, அக்கால் என்பதன் திரிபு ஆகும். ஒருத்தி தனக்கு இளையவளை தங்கை அல்லது தங்கச்சி என்று சொல்லுவதே போல் தன்னின் மூத்தவளை அக்கா, அக்கச்சி என்றல் வழக்கு. ஆன்மத் தலைவி அகவுரிமை கொண்டு எல்லோரையும் நோக்குகின்றாள். தான் அறிந்து அடைந்த உண்மையை பிறரும் அறிந்து அடைய வேண்டும் என்ற அவாவினால் எடுத்து கூறுகின்றாள். முக்கியமாக தன்னிலும் உலகியல் வாழ்வில் மூத்து புற அனுபவங்களில் உழன்று கொண்டிருக்கும் ஆன்மாக்களாகிய அக்கட்சிகளுக்கு என்றே உரைக்கின்றாள். இவர்களே எளிதில் உண்மையை அறிந்து கொள்ளுவார்கள் என்பதும், இவர்களின் மூலமாக தங்கைமார்கள் பலரும் அறிந்து கொள்ளுவார்கள் என்பதும் கருத்தாம். அபக்குவ தங்கையர் மிகுதியாக புறத்தே புலன்களை விடுத்து அலைந்து கொண்டிருப்பார்கள். ஆதலின் அவர்களுக்கு மேலான அருள் உண்மை எடுத்திசைத்தல் பயன்படாது என்பது கருதியே அவர்களை விடுத்து பெரிய சகோதரிகளுக்கே உரைத்தனலாக கொள்ளலாம். இந்த பாடலின் பொருள் விளக்கம். வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் மயில் குயிலாச்சுதடி என்கின்றாள் ஆன்மத்தலைவி. சித்தாகாசத்தில் அருட்ஜோதியை காண்கின்றாள் அந்த ஆன்மத்தலைவி. அந்த அருட்ஜோதி காட்சியே மயில் நடனம் ஆக புனைந்துருக்கப்படுகின்றது. ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பது அறியேனே. ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பது அறியேனே என்றார் முன்னோரும். பேசா மந்திரமான பிரணவ ஜோதி காட்சித்தான் இங்கு குறிக்கப்படுகின்றது. இது ஒளி வண்ணமாக ஆன்மாகாசத்தின் நடுநின்று ஒளிர்கின்றதாம். இப்பதி ஒளியின் காரணமாக உலகில் யாவும் தோற்றி இயங்கிக் கொண்டுள்ளனவாம். அகத்திலே பரஞ்சோதியாய் மன்னியுள்ள பதி பதிசக்தி அகத்தில் பரஞ்சோதியாய் மன்னியுள்ள பதிசக்தி காரணமாக புற இயக்கங்கள் உண்டாவன என அறிந்தோம். அந்த இயக்கம்தான் நாத ரூபமாய் பரவி ஓம் ஒளியாய் கேட்கப்படுவதாயும் திரண்ட உருவாவதாயும் அறியப்படும். அகத்தில் பேசா மந்திரமாயிருந்த கடவுள் ஜோதியே அகத்தில் பேசா மந்திரமாயிருந்த கடவுள் ஜோதியே புறத்தில் நாத வண்ணமாய் பரவக் காண்கின்றோம். இங்கே மயில் குயிலானதாக குறிக்கப்படுகின்றது. இனிமையான இசை போன்ற குயிலின் ஒளி பிரணவநாதத்திற்கு ஒரு அடையாளமாம். அகத்தில் உள்ளது நிலையான ஒளி, அது ஆடும் மயில் எனப்படும். அகத்தில் உள்ளது நிலையான ஒளி, அது ஆடும் மயில் ஆகும். அதுவே தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் பொருட்டு, அதுவே தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் பொருட்டு, அதாவது உண்மையை விளங்கச் செய்தல் பொருட்டு நாத வண்ணமாகி நாத வண்ணமாகி புறத்தில் சதா சுற்றி கொண்டே இருக்கின்றது. அந்த இயக்கத்தால் தான் எல்லா பொருள்களும் எல்லா உயிர்களும் உருவம் ஏற்கின்றன, விடுகின்றன. முடிவில் அந்த நாதநிலையே மனிதனை ஜோதிமலை மேல் ஏற்றி விடுகின்றதாம். ஒன்றான கடவுளே ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியாய் புறத்தெங்கும் ஆடிக்கொண்டிருக்க காண்கின்றோம். இதுவே மயில் குயில் ஆனதன் மர்மமாகும். இதில் தொடரப்பெற்றுள்ள கனிகளில் நித்தியமில்லாத புறத்தோற்ற நிலைகளை கடந்து, இதில் தொடரப்பெற்றுள்ள கன்னிகளில் நித்தியமில்லாத புற தோற்ற நிலைகளை கடந்து அருள் வளத்தால் அருள் வளத்தால் அக ஒளி நிலையை அக ஒளி நிலையை அடையப்பெறுவதே குறிக்கோளாய்க் கொண்டு இசைக்கப்படுகின்றனவாம். சுத்த சன்மார்க்கமே அகத்தில் இருந்துதானே தொடங்கப்பெற வேண்டியுள்ளது. சுத்த சன்மார்க்கமே அகத்தில் இருந்துதானே தொடங்கப்பெற வேண்டியுள்ளது. தயவு சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழப் பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நானெனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.